Hi friends, welcome to our Sai Nila Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி schezwan sauce. இந்த ஒரு சாஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும், நம்ம வீட்டில் ஏகப்பட்ட ரெசிபி பண்ணலாம். Schezwan fried rice, Schezwan noodles, Schezwan தோசைன்னு ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சாஸ் மோஸ்ட்லி எல்லோரும் கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் கடையில் வாங்குறதுல ப்ரிசர்வேட்டிவ் நிறையா இருக்கும். நம்ம வீட்டிலேயே பண்ணால் அது ரொம்பவே ஹெல்தி. 1 மந்த் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வாங்க இந்த சாஸ் எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தோடனே ஒரு 7 மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. கலருக்காக நான் Kashmiri Red chilli வந்து ஒரு 8 எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு மிளகாவை பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்துடுச்சு சாஃப்டாக. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேக வச்சுருக்கோம்ல மிளகா, அது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. அதுலேயே கொஞ்சோண்டு நம்ம மிளகா வேக வச்சோம்ல தண்ணி, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக கிடையாது, லைட்டாக கொர கொரன்னு இருக்கும். அது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே நட்சத்திர சோம்பை வந்து இது மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பவுடராக இருக்குன்னா கூட அதை கூட சேர்த்துக்கலாம். ஒரு 15 பூண்டு போல் நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறையா சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும், அதனால் நிறையா சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இதை எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஆனியனை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சில்லி பேஸ்ட், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை சும்மா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிப்போம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை கொதிக்க வைக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் மிளகாவோட பச்சை வாசனை எல்லாமே போகும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய்னா லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. வினிகர் வந்து 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வினிகர் தான் சேர்க்கணும். சோயா சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சாஸ் 3 டேபிள் ஸ்பூன்.
புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சுகர் வந்து 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் திருப்பியும் நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு நம்மளோட சாஸும் நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான schezwan sauce ready ஆயிடுச்சு. இந்த சாஸில் நம்ம நட்சத்திர சோம்பை வந்து ஸ்டார்டிங்கில் சேர்த்தோம்ல, அதை மட்டும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான schezwan sauce ready ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, சாஸ் நம்ம எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோன்னு. மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த சாஸை ரெடி பண்ணிடலாம். இந்த சாஸை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் வீணாகவே போகாது, சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் காரசாரமாக சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதை பண்ணி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர்.